கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் 1 கொரிந்தியரின் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே முதல் 3 வசனங்களில் இருந்து நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. இந்த நாளில் கூட தேவன் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு அதிகமாய் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக ஆவிக்குரிய சத்தியங்களை மிக தெளிவாக தேவ ஆவியானவராலே விளக்கி வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு சபைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 3 விதமான கூட்டங்கள் இருப்பாங்க. ஒன்று, ஜென்ம சுபாவம் உள்ளவங்க, ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. சபைக்கு வருவாங்க போவாங்க, சபைக்கு வருவாங்க போவாங்க. தேவனுடைய ஆவியினாலே மறுபடியும் பிறந்த ஒரு நிச்சயம் இல்லாதவர்களாக வருவாங்க. இவங்க சபைக்கு வர்றது நல்லது, இவங்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது. தேவனுடைய வார்த்தைகளை அறிவிப்பதற்கு நம்ம எங்கெங்கேயோ போகிறோம், இவங்க நம்மளை தேடி சபையை தேடி வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்குறாங்க. இவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இவங்களால் சபைக்குள்ளே வராது. ஆனால் இன்னும் ஒரு ரட்சிக்கப்பட்டவங்களில் ஒரு 2 கூட்டம் இருக்கிறாங்க. அதாவது ரட்சிக்கப்படாதவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க. யார் ரட்சிக்கப்படாதவங்க? ஜென்ம சுபாவத்தால் ரட்சிக்கப்படாதவங்க, அவங்களும் சபையில் இருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டவங்களும் சபைக்குள்ளே இருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளே 2 கூட்டம் இருக்குன்னு பவுல் சொல்றார். ஒன்று ஆவிக்குரியவர்கள், இன்னொன்று மாம்சத்துக்குரியவர்கள். இந்த நாளில் இந்த மாம்சத்துக்குரியவர்கள் இந்த ஆவிக்குரியவர்களை குறித்து நம்ம தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகளை கேட்கிற நாம் நம்மையே நம்ம நிதானித்து பார்க்க போகிறோம். நான் ஆவிக்குரியவங்களா? மற்றவங்களை நிதானிக்கிறதுக்கு இல்லை, நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்க போகிறோம். நான் ஆவிக்குரியவனா மாம்சத்துக்குரியவனா? என்னுடைய ஓட்டத்தை நான் தேவனுக்கு முன்பாக எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்பதை தேவனுடைய வசன வெளிச்சத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். பவுல் இந்த கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். கொரிந்து சபையில் தான் அநேக குழப்பங்கள், அநேக பிரச்சனைகள். நீங்கள் 1ஆம் அதிகாரத்துலேருந்து 15ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பவுல் ஃபுல்லாகவே வந்து ட்ரபிள் ஷூட்டிங்னு சொல்லலாம். அதை மாதிரி ஃபுல்லாக ஒவ்வொரு அதிகாரங்களிலும் ஒவ்வொரு வித்தியாசமான பிரச்சனைகளை அவர் அங்கே சந்தித்து கொண்டே போகிறதை நாம் பார்க்குறோம். அதற்கு சரியான ஆவிக்குரிய தெளிவான ஆலோசனைகளை அவர் தேவ ஆவியானவராலே வைக்கிறதையும் நான் பார்க்குறோம். இந்த 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கொரிந்து சபையை பார்த்து பவுல் சொல்கிறாரு, சகோதரரே, உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி நான் பேசலை, உங்களை மாம்சத்துக்குரியவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ மாம்சத்துக்குரியவர்கள்லாம் யாருன்னா அங்கேயே சொல்கிறாரு, இவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க, ஆனால் வளர்ச்சி இல்லை. எப்படி இருக்கிறாங்க? குழந்தைகளாகவே இருக்கிறாங்க. பல வருஷங்கள் ஆனாலும் குழந்தைகளாக. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒரு பிள்ளை பிறந்துச்சுன்னா அது தொட்டிலேயே கிடக்கூடாது. 25 வருஷம் ஆகியும் அது தொட்டிலில் கிடக்கிற குழந்தையாக இருந்தால் அது அந்த பெற்றோருக்கு எவ்வளோ பாரம். அதை மாதிரி இந்த மாம்சத்துக்குரியவர்களால் தான் அங்கே சபைக்குள்ளே அதிகமான குழப்பங்கள், அதிகமான பிரச்சனைகளை அவங்க உண்டு பண்ணுறாங்க. இங்கே நம்ம பார்க்குறோம் இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கிறிஸ்துவுக்குள்ளே குழந்தைகள். ரெண்டாம் வசனத்தில் பார்த்தா பலன் இல்லாதவர்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள பலன் இருக்காது. ஒரு பலனற்ற ஒரு பிள்ளை, நடக்க முடியாமல் எழும்ப முடியாமல் எலும்பும் தோலுமா இருக்கிற ஒரு குழந்தையை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், அல்லது ஒரு நபரை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அவர்கள் எப்படி தங்களுடைய வேலைகளையும் செய்ய முடியாமல் மற்றவங்களுக்கும் பாரம் உள்ளவங்களா, மற்ற அடிக்கடி வியாதி கஷ்டம் விழுந்துருவாங்க, தங்களுடைய எந்த காரியங்களையும் செய்ய முடியாது, அவங்களுக்குள்ள எல்லா சகல சலக்கரணையும் வேற யாராவது தான் செய்ய வேண்டியிருக்கும். பலன் இல்லாதவர்கள். ஏன் பலன் இல்லை? தேவனுடைய வசனத்தின் மேலே வாஞ்சை இல்லை. தேவனுடைய வார்த்தைகளோடு கூட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பலனாக இருக்கணும்னு சொன்னால், இங்கே அவன் பாருங்க, பேதுரு எழுதுறார், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். வளரணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும். ஸோ ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும்னா ஒரே ஒரு தான், தேவனுடைய வார்த்தை தான். திருவசனமாகி இந்த களங்கமில்லாத ஞானப்பாலின் மேலே வாஞ்சையாயிருங்கள். தேவனுடைய வார்த்தையை நம்ம அதிகமாக வாசித்து ஜெபித்து நாம் தேவனுடைய வேத வசன சத்தியத்தை அறிந்து கொள்வதிலே தான் நம்ம வளர்ச்சி இருக்குது. ஸோ இங்கே நம்ம பாருங்க, பலன் இல்லாதவர்கள் குழந்தைகள் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். ஏன் இவங்க பலன் இல்லாதவங்களா குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3ஆம் வசனத்தில் பவுல் தெளிவாக சொல்கிறார். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? 3ஆம் வசனத்தில் பவுல் மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள். அப்போ மனுஷிக மற்ற உலக மனுஷரை போல நடக்கிறவர்கள். மனுஷிக மார்க்கம்னா மற்ற உலக பிரகாரமான மனுஷங்க எப்படி நடப்பாங்களோ அதை மாதிரி அவங்க என்ன நடப்பாங்க?
இப்போ யாராவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்க என்ன ஆமாம், அவங்க அன்னைக்கு இப்படி பேசுனாங்கல்ல, அவங்க அன்னைக்கு இப்படி நம்மகிட்ட வாக்குவாதம் பண்ணாங்கல்ல, அப்படி சண்டை போட்டாங்கல்ல, பதிலுக்கு பதில், உதாசீனத்துக்கு உதாசீனம். எங்க அவங்க அன்பு காட்ட முடியாது, அவங்க சொல்கிறத மன்னிக்க முடியாது, அவங்க மாறாக அவங்க கடினமாகவே இருப்பாங்க. ஏதாவது ஒரு உதவி செய்யணும், அதெல்லாம் உதவி செய்ய முடியாது. அவங்க அன்னைக்கு அப்படி நம்மளை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இழுத்து கொண்டு விட்டாங்கல்ல, நமக்கு விரோதமாக இப்படி வந்து பிரச்சனைகள் பண்ணாங்கல்ல, அவங்கள நம்ம வந்து ஏன் அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும்? 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பேதுரு சொல்கிறாரு. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஒருத்தர் நமக்கு தீமை செஞ்சால் அவங்களுக்கு தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம். ஒருத்தர் நம்மளை உதாசீனப்படுத்துகிறாங்களா, அற்பமாக நடத்துகிறாங்களா, நம்மளை எவ்வளோ தூரம் மட்டம் தட்டுறாங்களா, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாமல் இப்படி பாருங்க, சத்தியத்தை அறிந்து கொள்கிற அறிவு. அப்போ ஆவிக்குரியவங்க ஏன் ஆவிக்குரியவங்களா இருக்கிறாங்கன்னா, தேவனுடைய வசனத்துக்கு பயப்படுவாங்க, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவார்கள். மாம்சத்துக்குரியவங்க தேவனுடைய வசனத்துக்கு பயப்பட மாட்டாங்க. வசனம் எல்லாம் தெரியும், வசனம் தெரியாமலாம் இருக்காது, பைபிள்லாம் படிப்பாங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு பயப்பட மாட்டாங்க. அன்று சொல்கிறாரு, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனைத்தான் நான் நோக்கி பார்ப்பேன்னு சொல்கிறார். தேவனுடைய வசனத்துக்கு பயப்படணும். தேவனுக்கு பயப்படுற பயம், தேவனுடைய வசனத்துக்கு நடுங்குகிற நடுக்கம் யாருக்குள்ளே இருக்குன்னா ஆவிக்குரியவங்களுக்குள்ளே தான் இருக்கும். தேவனுக்கு பயப்படுற பயமும் தேவனுடைய வசனத்துக்கு நடுங்குகிற நடுக்கம் யாருக்குள்ளே இல்லையோ அவர்கள் மாம்சத்துக்குரியவங்களாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க? வசனம் அதெல்லாம் அப்படிலாம் யாருங்க வாழ முடியும், அப்படி யார் வாழ முடியும், அப்படிலாம் வாழ முடியாது. உபதேசங்களை கேட்கும் பொழுது, தேவனுடைய சத்தியங்களை கேட்கும் பொழுது ஆவிக்குரியவங்க தாழ்மையோடு அதை ஏற்றுக்கொள்வாங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இப்படி இருக்குதே, நான் இப்படி இல்லையே, நான் வந்து ரொம்ப ஒரு துணிகரமாக இருக்கிறேனே, நம்முடைய வார்த்தையின்படி நடக்க முடியாதவனாக இருக்கிறேனே ஆண்டவரேன்னு சொல்லி தாழ்த்துவாங்க. நொறுங்குண்ட இருதயத்தோடு தேவனுடைய வசனத்துக்கு தங்களை ஒப்பு கொடுப்பாங்க. அவங்க தான் ஆவிக்குரியவங்க. மாம்சத்துக்குரியவங்க தேவனுடைய வார்த்தையை கேட்டுட்டு இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதங்கிற மாதிரி கடினப்படுத்திட்டு போயிடுவாங்க. இருதயத்தை கடினப்படுத்திட்டு இதெல்லாம் பேசுவாங்கங்க, பேசுறதுக்கு நல்லா இருக்கும், கேட்குறதுக்கு நல்லா இருக்கும், பேசுகிற இவர் அப்படி செய்வாரா, அவர் அப்படி தான் நடக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை உள்வாங்காமல் தேவனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறவர்கள், அலட்சியம் பண்ணுறாங்க. எப்படி மாம்சத்துக்குரியவர்கள் மாறுறாங்க, உருவாகிறாங்கன்னா, தேவனுடைய வசனத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள், அலட்சியம் பண்ணுகிறவர்கள், அந்த தேவனுடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவர்கள், பயப்படுறவங்க ஆவிக்குரியவங்களாக இருப்பாங்க. தேவனுடைய வார்த்தைக்கு அலட்சியம் பண்ணிட்டு அதை அசட்டையாக அதை ஏனாதானு எடுத்துட்டு தாங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன? தங்களது உலகத்தில் தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வேணும், இந்த உலகத்தில் தங்களுக்கு ஒரு மேன்மை வேணும், இந்த உலகத்தில் தங்களை எல்லாரும் பாராட்டணும், இந்த உலகத்துக்கு முன்பாக மேன்மையாக காணப்படணும், மனுஷருக்கு முன்பாக மேன்மையாக காணப்படணும். அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். தேவனுடைய அங்கீகாரத்தை பெறணும், தேவனுக்கு முன்பாக போய் நம்ம ஒரு நாள் நிற்கணும், தேவன் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும், அந்த வாஞ்சி, அந்த பயம் அதெல்லாம் இருக்கவே இருக்காது. முழுவதும் இந்த உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை. அவங்க என்ன செய்வாங்க? தீமை செஞ்சால் தீமை தான் செய்வாங்க. உதாசீனா, நீ என்ன மதிக்கலையா நான் உன்னை மதிக்க மாட்டேன், நீ எனக்கு தீமை செஞ்சியா நானும் தீமை தான் செய்வேன். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? தீமைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக அழகாக மலை பிரசங்கத்தில் அவர் சொல்றார், தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம், உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்ட வேண்டாம். பாருங்க, ஆனால் அவங்க எனக்கு என்ன செஞ்சாங்களோ அதன்படி தான் நான் செய்வேன்னு சொல்லி கடினமாக இருக்கிறவங்க மாம்சத்துக்குரியவர்கள். இந்த மாம்சத்துக்குரியவங்களால் குடும்பத்திலையும் அதிக பிரச்சனை, சபைக்குள்ளேயும் அதிக பிரச்சனை. குடும்பத்தில் மனைவி மாம்சத்துக்குரியவங்களாக இருந்தால் கணவனுக்கு அதிகமான சிலுவை. ஒருவேளை குடும்பத்தில் கணவன் மாம்சத்துக்குரியவங்களாக இருந்து மனைவி ஆவிக்குரியவங்களாக இருந்தால் அந்த மனைவிக்கு அதிகமான ஒரு சிலுவை. இது ஒரு பெரிய ஒரு சவாலான ஒரு காரியம், வேதனை, பயங்கர வேதனையான ஒரு வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை சந்தோஷமாக ஓட முடியாதபடிக்கு எப்பவும் ஒரு முள்ளாக குத்திக்கிட்டு இருக்கிறது தான் இந்த மாம்சத்துக்குரியவங்க. சபைக்குள்ளேயே உங்களால் பயங்கர குழப்படியும் முறுமுறுப்பும் பிரச்சனைகளை உண்டு பண்ணுறாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் எதிர்க்கிறவங்களா, அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவங்களா, முறுமுறுக்கிறவங்களா, குறை சொல்கிறவங்களா, குற்றம் சாட்டுறவங்களா இருப்பாங்க. பாருங்கள், எப்போ ஒருத்தர் ஆவிக்குரியவங்களா மாற முடியும்னு சொல்லி நம்ம பார்க்குறோங்க. பேதுரு அழகாக எழுதுறாரு, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள போகிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். நீ என்னதான் தீமை செஞ்சாலும் நான் உனக்கு நன்மை தான் செய்வேன். இன்றைக்கி பயங்கரமான ஒரு உலகத்தில் இருக்கிறோம். தீமைக்கு நன்மைக்கு தீமை செய்கிறவங்க, நன்றி இல்லாதவர்கள் இல்லையா, எப்போ காலை வாரி விடணும்னு சொல்லி தந்திரமாக ஏமாத்துறதுக்கு இப்படிப்பட்ட பயங்கரமான இந்த உலகத்தில். ஆனால் அப்படிப்பட்ட தீமை செய்கிறவங்களுக்கு தீமையோட எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னார். இங்கே பார்க்குற தீமைக்கு தீமை செய்யாதீங்க, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாதீங்க. பாருங்கள், ஒரு சீனாவில் வாட்ச்மேன் ஊழியம் செஞ்ச நாட்களில் ஒரு தேவனுடைய பிள்ளை, அவர் வந்து ஒரு வயல் வச்சுருந்தார். அது மலையடி வாரத்தில் உள்ள வயல். அந்த மலையடி வாரத்தில் உள்ள அந்த வயலில் தண்ணி எங்கேருந்து கொண்டு போகணும் அப்படின்னா கீழே இருந்து தான் கொண்டு போகணும். தண்ணி எங்கேருந்து கொண்டு போகணும்? கீழே இருந்து தான், கீழே இருக்கிற அந்த குளத்துலேருந்து தான் மோட்ரு வச்சு தான் பம்ப் பண்ணி அந்த மலை அடி வாரத்துக்கு ஏற்றணும். ஸோ மலை அப்படியே அந்த மலை அடிவாரத்தில் அப்படியே அடுக்கடுக்காக வயல்கள் இருக்கும். இவர் என்ன செஞ்சார், இவருக்கு கீழேயும் வயல்கள் உண்டு, மேலேயும் வயல்கள் உண்டு, இவருக்கு மத்தியில் வயல். இவர் தண்ணியை கஷ்டப்பட்டு மோட்டரை வச்சு பாய்ச்சிட்டு வந்தார்னா அந்த கீழே உள்ளவர், மலை அடிவாரத்தில் கீழே உள்ளவர் என்ன செய்வார்னா, இவர் தண்ணியை பாய்ச்சிட்டு போன உடனே இவர் மெதுவாக அந்த தண்ணியை வெட்டி விட்டாச்சுன்னா அந்த இறக்கம் பார்த்தீங்களா, சர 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 சரன்னு அவர் வயலுக்கு தண்ணி பாய்ஞ்சிரும். அடுத்த நாள் போய் பார்த்தா இவர் வயல் காஞ்சி போயிருக்கும். என்னடா நேற்று பூரா தண்ணி பாய்ச்சோம், பார்த்தா பக்கத்து வயல் ரொம்ப செழிப்பாக இருக்கும், என்ன நடக்குதுன்னு ரெண்டாம் நாளையும் மூணாம் நாள் அடிக்கடி பார்த்தா கிட்டத்தட்ட இதே பிரச்சனை. ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு, அந்த கீழே உள்ள வயல்காரன் இவர் பாய்ச்சிட்டு போன உடனே வந்து அவருடைய வரப்பை வெட்டி விட்டுட்டு தன்னுடைய வயலுக்கு பாய்ச்சிட்டு இவர் தண்ணி காஞ்சி போய் கிடக்கு. அவனுக்கு மோட்டர் வேண்டாம், அவனுக்கு கரண்ட்டு செலவு வேண்டாம், நேரம் ஒதுக்கி எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் தண்ணி பாய்க்கிறார். இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, இவர் ஒரு ஆண்டுடைய பிள்ளை, வாட்ச்மேனிட்ட போகிறாரு. இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி வாட்ச்மேனி அவருக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொன்னார். தீமை செய்கிற அந்த மனுஷனுக்கு தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வாட்ச்மேனி என்று சொல்லக்கூடிய அந்த தேவ மனிதர், அந்த தேவ ஊழியர் அவர் சொன்னார், இந்த மாதிரி செய்யுங்கன்ட்டு. அடுத்த நாள் அதே மாதிரி இந்த அவர் மோட்டர் எடுத்துகிட்டு போனார். வாட்ச்மேனி சொன்ன மாதிரி தண்ணி பாய்ச்சிட்டு வந்துட்டார். இவர் தண்ணி பாய்ச்சிட்டு வந்த உடனே அந்த கீழ் உள்ள வயல் அந்த ஆள் போனார், வெட்டி நம்ம தண்ணியை தான் வயலுக்கு பாய்க்கிறதுக்காக அங்கே போனால் அவருக்கு அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, அவர் வயலுக்கும் தண்ணி பாய்ச்சிருந்துச்சு, அவர் வயல்லையும் தண்ணி பாய்ஞ்சிருக்கிறதுனால தாங்க முடியல. இது எப்படி முடியும்? சீனாவில் கோபம் கொண்டு பயங்கரமாக சண்டைக்கு தானே வரணும், இவரை இவ்வளோ பொறுமையாக இருந்தார், நம்ம வந்து அவரை ரொம்ப தந்திரமாக ஏமாத்துறோம்னு நினச்சோம், ஆனால் நம்ம தான் இந்த மாதிரி பண்ணுறோன்னு கண்டுபிடிச்சி நம்மகிட்ட வாக்குவாதத்துக்கோ சண்டைக்கோ வராமல் தன்னுடைய பணத்தை செலவழித்து தன்னுடைய மோட்டரில் அவர் வயலுக்கும் பாய்ச்சி தன்னுடைய வயலுக்கும் பாய்ச்சி இவரால் அதை தாங்க முடியல. நேராக அந்த விசுவாசி வீட்டுக்கு இந்த உலக மனுஷன் போனார். அவர் காலில் போய் விழுந்தார். ஐயா, எப்படி உங்களால் இப்படி செய்ய முடிஞ்சது? சீனாவில் எப்படி பொறுமையாக போகவே முடியாதே, நாம் ரொம்ப சண்டைக்காரங்களே, சண்டை போடுறவங்களே, இன்னொருத்தரை நம்மளை ஏமாத்துறதை நம்ம விட மாட்டோமே, எப்படி உங்களால் எப்படி இருக்க முடிஞ்சுச்சு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை அந்த விசுவாசி அந்த உலகத்தானுக்கு சொன்னார். அன்றைக்கு அந்த சீனா அந்த மனிதர் ஆண்டரை ஏற்றுக்கொண்டார். அன்றைக்கு அந்த தேவனுடைய மனிதர் அவரையும் ஆதாயப்படுத்தினார். இப்போ தீமைக்கு தீமை செய்வது மனுஷகமாக இருக்கும்.
தீமைக்கு நன்மை செய்வது தெய்வீகமாக இருக்கும். அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில் நாம் மாம்சத்துக்குரியவனா ஆவிக்குரியவனாங்கிறத நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நாம் கண்டுபிடிச்சிக்கிடலாம். நம்ம தீமைக்கு தீமை செய்கிறோமா, வாக்குவாதம் பண்ணுறோமா, பொறாமை, யாராவது புதுசாக ஒரு பைக் வாங்கிட்டாங்க, புது ட்ரெஸ்ஸு, புது சேரீ கட்டிட்டாங்க, ஏதோ ஒன்று அவங்க வீட்டில் புதுசு, இவங்களுக்கு தாங்க முடியல, குறை சொல்கிற, முறுமுறுக்கிற பொறாமை வருதுன்னா, பொறாமையோ என்றால் எலும்புருக்கி அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுது. பொறாமை, இந்த பொறாமை, வாக்குவாதம், இதெல்லாமே மாம்சத்துக்குரியவருடைய சுபாவம். அவங்க ரொம்ப தந்திரமாக நம்ம நடக்கிறோம், ரொம்ப ஞானமாக நடக்கிறோம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் அவர்கள் தங்களை தாங்களே வஞ்சிக்கிறார்கள் என்று பவுல் அங்கே 1 கொரிந்தியர் 3 ஒருவனும் தன்னை வஞ்சியாதபடிக்கு இதை உங்களுக்கு சொல்லுகிறேன்கிறார். அப்போ மாம்ச பிரகாரமாக நடக்கிறவர்கள் அவங்க கிறிஸ்துவுக்குள்ள குழந்தைகள், பலனில்லாதவர்கள், தங்களை தாங்களே வஞ்சித்துக் கொள்ளுகிறவர்கள். பொறாமை, வாக்குவாதம், சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பொய் சொல்கிறதுக்கு முதல்ல நான் அப்படி சொல்லவே இல்லைங்க, நான் எங்கே அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லுவாங்க. துணிகரமாக பொய் சொல்லி சண்டை போடுறதுக்கு, வாக்குவாதம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அவங்களோட மாம்சத்துக்குரியவங்களும் சேர்ந்துக்கிட்டு வாக்குவாதம் பண்ணுவாங்க. பாருங்க, அவங்களுக்குள்ள ஒரு பயமாக, ஐயோ நம்ம இப்படி பொய் சொல்லிட்டோமே, இப்படி நம்ம வாக்குவாதம் பண்ணிட்டு அந்த உணர்வே இருக்காது. ஆனால் அதே இது ஆவிக்குரியவங்க என்னென்னா, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா உடனடியாக அவங்க இருதயம் வாதிக்கும், அவங்க மனம் திரும்புவாங்க, அவங்க போய் ஒப்புரவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, தாழ்த்துவாங்க. இந்த இடத்துல நான் இப்படி நடந்திருக்கக்கூடாது, இந்த இடத்துல நான் இப்படி நடந்தது தப்பு அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படி மாம்சத்துக்குரியவங்க மன்னிப்பு கேட்டால் கூட மன்னிக்க மாட்டாங்க. மன்னிக்காமல் இருதய கடினத்தோடு போவாங்க. அது மாம்சத்துக்குரியவங்க. ஆனால் தப்பு நடக்கும்போது, தவறு நடந்துட்டுன்னு சொன்னால், நம்ம செஞ்சது தப்புன்னு சொல்லி உணர்த்தப்படும் பொழுது மாம்சத்துக்குரியவங்க அதெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும், இப்படி தான் வாழ முடியும்னு சொல்லிட்டு கடினப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆவிக்குரியவர்கள் மனம் திரும்புவாங்க. ஆவிக்குரியவங்க போய் மன்னிப்பு கேட்பாங்க. உண்மையாக ஒரு தேவனுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறது உண்மையான ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? அவன் தவறு செய்யும் பொழுது அவனுடைய இருதயம் அவனை கண்டித்து உணர்த்துகிறதா இருக்கும். அவன் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட போய் மன்னிப்பு கேட்பான். மன்னிச்சிருங்க ஐயா, இந்த மாதிரி நான் பேசியிருக்கக்கூடாது, இந்த மாதிரி நான் நடந்தது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, மன்னிப்பு கேட்கிறவன் இல்லையா? பார்த்தீங்களா? அப்போ error is human being, forgiveness is the divine நேச்சர்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் மன்னிப்பு கேட்டால் அதை உடனே மன்னிக்கிறவங்க தான் ஆவிக்குரியவங்க. ஒருத்தர் தவறிட்டோன்னு சொன்னால் அதை உடனே போய் மன்னிப்பு கேட்குறவங்க தான் ஆவிக்குரியவங்க. ஆவிக்குரியவங்க மன்னிப்பு கேட்பாங்க. ஆவிக்குரியவர்கள் தங்களிடத்துல மன்னிப்பு கேட்குறவங்கள உடனடியாக மன்னிக்கிறவங்களா இருப்பாங்க. எந்த விதமான கசப்பும் வெறுப்பும் அவங்களுடைய மனதில் இருக்காது. ஒருவேளை அவங்க வந்தே மன்னிப்பு கேட்காட்டா கூட அவங்கள மன்னிச்சு அவங்கள குறித்ததான எந்த விதமான கசப்பும் வெறுப்பும் இல்லாமல் நம்முடைய வழியில் போயிட்டே இருப்போம். அக்கா, நம்ம மன்னிக்கிற வேலையில் சர்ப்பத்தை போல் வினாவோடு இருக்கணும். மன்னிச்சிட்டோன்னு சொல்லிட்டு திரும்ப அவங்கள்ட்ட ஏமாறக்கூடாது. மன்னிச்சிட்டோன்னு சொல்லி திரும்ப அவங்கள்ட்ட அடி வாங்கிடக்கூடாது. அவங்க மாம்சத்துக்குரியவங்களாக இருக்கிறாங்களா, அவங்கள விட்டு விலகி தான் இருக்கணும், கவனமாக இருக்கணும். சபைக்குள்ளே ஐக்கியமாக இருக்கிறது முக்கியம். யாரோட? தேவனுக்கு பயப்படுறவங்களோட, சத்தியத்துக்கு நடுங்குறவங்களோட தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஐக்கியமாக இருக்க முடியும். அவிசுவாசியோடு ஐக்கியமாக இருக்க முடியாது. அதேமாதிரி மாம்சத்துக்குரியவங்களோட நம்ம ஐக்கியமாக இருந்தால் நாமளும் மாம்சத்துக்குரியவங்களாக தான் மாறுவோம். நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனா இயேசு கிறிஸ்துவோடும் மாத்திரம் இல்லை, அவருக்கு பயந்தவர்களோடும் அவர் நம்முடைய ஐக்கியம் இருக்கணும். அதுதான் ஆவிக்குரிய ஐக்கியம், ஆவிக்குரியவர்கள். ஜெர்மன் தேசத்திலிருந்து தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதுக்காக கல்கத்தா வந்து இறங்கினார் வில்லியம் கேரி. ஆரம்பத்தில் அதிக கஷ்டம், அதிக போராட்டம். ஆனால் அந்த வில்லியம் கேரி ஆண்டவருடைய ஊழியத்தை மகிமையாக நிறைவேற்றினார். நிறைய நல்ல காரியங்களை அவர் இலக்கியங்களுக்கு, இந்த மாதிரி பல காரியங்களுக்கு அவர் ரொம்ப பிரயோஜனமான அநேகவற்றை இந்திய மொழியில் அவர் செஞ்சாங்கிறதுக்காக அவருக்கு பாராட்டு விழா. அவர் செஞ்ச சேவையை பாராட்டி ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. அந்த பாராட்டு விழாவில் ஒவ்வொருத்தரும் வில்லியம் கேரியை புகழ்ந்து பேசினாங்க. அந்த கூட்டத்துக்கு ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு வில்லியம் கேரியை பிடிக்காது. அவர் அழைக்கப்பட்டிருந்தார். அவரை எப்படியாவது வில்லியம் கேரியை பாராட்டி பேசுறதுக்கு தருணம் கொடுக்கும்போது அவரை மட்டம் தட்டி பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் வாய்ப்பு எதிர்பார்த்துட்டே இருந்தார். அவருக்கு பேசக்கூடிய வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. வேகமாக மேடையில் போனார். வில்லியம் கேரியை பற்றி ஒரு சில காரியங்களை புகழ்ந்து பேசிட்டு கடைசியில் சொன்னார், இதெல்லாம் சரிதான், இவ்வளவு சிறப்பான காரியங்களை சேவைகளை புரிந்த இந்த வில்லியம் கேரி அவர் ஜெர்மன் தேசத்தில் ஒரு செருப்பு கடையில் வேலை பார்த்து ஒரு செருப்பு விற்கிற ஒரு தொழிலாளின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டம் தட்டுறதுக்காக அந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். இப்போ வில்லியம் கேரி பேச வேண்டிய தருணம் வந்துச்சு. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டக்கூடாது. அதுதான் ஆவிக்குரியவங்க. வில்லியம் கேரி வந்தார், எல்லாருக்கும் நன்றி சொன்னார். தன்னை பாராட்டி பேச வேண்டியது அவசியம் இல்லை, என்னை குறித்து பாராட்ட வேண்டாம், நீங்கள் என்னுடைய அருள்நாதர் ஆண்டவரை குறிச்சே நீங்கள் பாராட்டுங்க, ஆண்டவரை குறிச்சே மேன்மையாக பேசுங்க. எவ்வளவு காரியங்களை நான் செஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் அது இந்த சகல கனமும் மகிமையும் தேவனுக்கு தான் சாரும், நான் ஒன்றுமே கிடையாது, அவருடைய கரத்தில் நான் ஒரு சாதாரண பாத்திரம்னு சொல்லிட்டு எனக்கு கடைசியாக பேசின சவர் கூட என்னை வந்து செருப்பு கடையில் செருப்பு விற்கிற ஒரு தொழிலாளின்னு சொன்னார். அவங்க தப்பாக சொல்லிட்டாங்க. நான் செருப்பு கடைகளில் புது செருப்பு விற்கிற ஒரு தொழிலாளி கிடையாது, நான் பிளாட்பாரத்தில் ரோட்டோரங்களில் உட்காந்துட்டு போகிற வாரங்களுடைய பிஞ்சு போன செருப்புகளை தைக்கக்கூடிய ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி தான் அப்படின்னு சொன்னார். என்ன ஒரு தாழ்மை பாருங்க. இன்றைக்கு எவ்வளவோ பெருமையும் இல்லையா வாக்குவாதங்களும் நிறைஞ்ச உலகத்தில் இருக்கிறோம். உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரிக்கற்ற உலகத்தில் இருக்கிறோம். அவங்க ஒரு அறிக்கை விட்டு அதுக்கு மாற்று அறிக்கை தாக்குதல் பண்ணுற மனுஷிக மார்க்கமாக செயல்படுகிற அநேகரை நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் ஆவிக்குரியவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாமல் இங்கே நான் வாசிக்கிறோம். தாழ்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. தங்களை யார் மட்டம் தட்டி பேசினாலும் அதை அவங்க தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு எந்த விதத்திலும் அவங்க மேலே எந்த ஒரு கோபமோ அல்லது வெறுப்போ இல்லாமல் அவர் தெய்வீக அன்போடு கூட அவங்க செயல்படுகிறவங்களா இருப்பாங்க. ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்கிற நாம ஒரு நிமிஷம் நம்மளை நாமளே யோசித்து பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மை செய்கிறவனாக இருக்கிறேனா? நான் உதாசீனம் பண்ணவங்களுக்கும் நான் வந்து உதாசீனத்துக்கு பதிலாக அவங்கள ஆசீர்வதிக்கிறவனாக இருக்கிறேனா? தாழ்மை உள்ளவனாக இருக்கிறேனா? அல்லது பொறாமை வாக்குவாதம் பண்ணுறவனா, பொய் சொல்கிற, துணிகரமாக பொய் சொல்கிறான். மாம்சத்துக்குரியவங்க துணிகரமாக பொய் சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாங்க. தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. தேவனுடைய வசனத்துக்கு நடுங்கிற நடுக்கம் இருக்காது. நல்ல திறமை இருக்கும், நல்ல தாளந்து இருக்கும், ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவங்களுக்கு இருக்காது. யோசித்து பாருங்க. அவங்களால தான் இன்றைக்கி அநேக குழப்பங்கள், குடும்பங்களில் வேதனை, சபைகளில் அவங்களால பிரச்சனைகள். இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? நான் இன்றைக்கு என்னுடைய குடும்பத்தில் சமாதானத்தை கொண்டு வருகிற ஆவிக்குரியவனாக இருக்கிறேனா, அல்லது குடும்பத்தில் பிரச்சனையை கொண்டு வருகிற மாம்சத்துக்குரியவனாக இருக்கிறேனா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். இங்கே பவுல் சொல்றாரு, 1 கொரிந்தியர் 3:18,
ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக. இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாக கடவன்.
பவுல் இங்கே சொல்றாரு, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் சொல்லி பிரசங்கில வாசிக்கிறோம். இங்கே நம்ம பார்க்குறோம், யார் ரொம்ப மாம்சத்துக்குரியவங்களா செயல்படுறவங்க யாருன்னா, இந்த உலக ஞானம் யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குதோ அவங்க தான் மாம்சத்துக்குரியவங்களாக அவங்க செயல்படுறாங்க. ஆனால் அங்கே பாருங்கள், அவங்களுக்கு உலக ஞானம் இருக்குது, ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, தங்களை தாங்களே வஞ்சிக்கிறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கதரேனருடைய நாட்டுக்கு வந்த பொழுது கல்லறையில் இருந்த லேகியோனை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவன் என்ன செஞ்சான்? கல்லுகளால் தன்னை காயப்படுத்தினான். பாருங்க, தான் செய்கிறது என்னதுன்னு அவனுக்கு தன்னுடைய சரீரத்தை தானே கல்லெடுத்து அடித்து அவன் ரத்தம் வடிய வைக்கிற பரிதாபமான நிலைமையை பார்க்குறோம். இங்கே நாம் இந்த மாம்சத்துக்குரியவங்க தங்களை தாங்களே அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, அவர்கள் காயப்படுத்தி வஞ்சிக்கிறார்கள். அப்போ இந்த உலக ஞானம்தான் தங்களை தாங்களே ஞானமாக பேசுவாங்க, ஞானமாக நடப்பாங்க. ஆனால் தேவனுக்கு பயப்படுற பயம், தாழ்மை, தேவனுடைய வசனத்துக்கு நடுங்குகிற நடுக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது. இதுதான் பிரச்சனை. பாருங்க, ஆவிக்குரியவங்க தங்களுடைய பாருங்க, பேதுரு வந்து யோப்பா பட்டணத்தில் தங்கி இருக்கும்போது ஆண்டவர் அவனுக்கு ஒரு தரிசனத்தை காட்டுறார். அவன் சொல்கிறான், அதில் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு, ஆண்டவர் இதெல்லாம் தீட்டு அருவருப்பு, ஐயோ நான் ஒரு யூதன், பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி இதெல்லாம் எனக்கு விலக்கப்பட்டது, இது சாபத்தீடான, நான் சாப்பிட மாட்டேங்கிறான். ஆண்டவர் சொல்றார், தேவன் உன்னை வந்து தேவன் சுத்தமாக்கின வேளை நீ தீட்டாக எண்ணாது. அப்போ ஆண்டவர் புறஜாதிகளையும் ஏற்றுக்கொண்டாருங்கிறதுக்கு அந்த ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். பாருங்க, பேதுரு கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லி எதிர்க்கிற மாதிரி தான் அங்கே தெரியுது. ஆனால் தேவன் அவனோட பேசும் பொழுது அப்படியே தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒரு பேதுருவை பார்க்குறோம். அப்போ ஞானமாக இருந்தாலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவங்களா, தேவனுடைய சித்தத்தை செய்கிறவங்களா, தேவன் என்ன விரும்புகிறாரோ அதை செய்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க தான் ஆவிக்குரியவங்க. தங்களுடைய சுய சித்தம், சுய விருப்பம், இது எனக்கு இஷ்டமாக இருக்குது, இது எனக்கு விருப்பமாக இருக்குது, இதை நான் செய்வேன். கடைசியில் அவங்களுடைய வாழ்க்கை நஷ்டம், வேதனை, அங்கே அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தீமோத்தேயுல பவுல் சொல்றார். அநேக வேதனை, தங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, அவங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் வேதனையும் துக்கமும். அது மாத்திரம் இல்லை, அவர்கள் தேவனுடைய சபையிலும் அதிக துன்பங்களை, துக்கங்களை, தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் அதிக நஷ்டங்களை உண்டு பண்றவங்களா இருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? இந்த வார்த்தைகளை தியானிச்சு பாருங்க. உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, நான் ஆவிக்குரியவனா அல்லது மாம்சத்துக்குரியவனா? இன்றைக்கு நீங்கள் இதை சரி செய்வதற்கு தேவன் ஒரு வாய்ப்பு. ஒன்று, நான் எப்படி மாம்சத்துக்குரியவனா இருக்கிறதுலேருந்து ஆவிக்குரியவனா நான் எப்படி மாறுறது? ஒரே ஒரு காரியம்தான், இன்றைக்கு தேவனுடைய வசனத்தின்படி வாழ்வேன்.
அவருடைய வார்த்தைக்கு நான் பயப்படுவேன். எந்தெந்த காரியங்கள் தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அந்த காரியங்களில் நான், ஒருவேளை நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவனுக்கு நான் கீழ்ப்படிவேன், அதை ஆரம்பிங்க. ஒருவேளை நீங்கள் பிள்ளைகளாக இருந்தால் உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் கீழ்ப்படிஞ்சாதான் சபையில் நீங்கள் கீழ்ப்படிகிறவங்களா இருப்பீங்க. நீங்கள் சபையில், நீங்கள் வீட்டில் எதிர்த்து பேசுகிறவங்களா கீழ்ப்படியாதவங்களா இருந்தீங்கன்னா சபையிலையும் நீங்கள் மாம்சத்துக்குரியவங்களாக தான் இருப்பீங்க. அதனால் இந்த நாட்களில் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக திரும்புங்க, உங்களை தாழ்த்துங்க, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இப்படி தான் இருக்கிறேன், இதிலிருந்து நான் மாறணும். ஆண்டவரே, என்னோட மாம்சத்துக்குரியவங்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்ச சிந்தை மரணம். உண்மையான தேவ சந்தோஷத்தை சமாதானத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாமல் பலவிதமான வேதனைகள் கஷ்டங்களில் கடந்து போவாங்க. இந்த நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லாமல் தேவ சந்தோஷத்தை பரிசுத்த ஆவியானவருடைய சமாதானத்தை அனுபவிக்கிறவங்களாக காணப்பட கர்த்தர் தாமே உங்களை ஒரு ஆவிக்குரியவர்களாக நிலைநிறுத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளை நீர் தாமே ஆவிக்குரியவர்களாக நீர் நிலைநிறுத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். யூடியூப்லே Rajkumar Thangamani என்று நீங்கள் டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை நாம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.